அண்ணா சொன்ன வார்த்தை, தம்பி வா தலைமையேற்கவான்ற வார்த்தையை வந்துட்டு ஆராஸ் அவர்கள் உதயநிதியை வந்து கூப்பிட்டு பேசியிருக்காரு.
எல்லாரும் போய் கால் விழுகிறாங்க, நம்மளும் போய் அடிமை அடிமைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அடிமையாக சேர்ந்தா மட்டும்தான் நமக்கு வளர்ச்சி கிடைக்கும்னு நினச்சிட்டாரா என்னன்னு தெரியல. உதயநிதி அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு? கருணாநிதியோட பேரன், ஸ்டாலினோட மகன், இந்த ரெண்டை தவிர வேற என்ன தகுதி இருக்கு? துணை முதலமைச்சராக இருக்கு. ஏவாவேல் அண்ணனுக்கெல்லாம் என்ன வயசு இருக்கும்? அவர் எத்தனை வருஷமா அரசியல் இருக்காரு? போய் உதயநிதி போய் இளம் பெரியாருன்னு சொல்லி துதிப்பாடுறாருன்னா எந்த அளவு அங்க அடக்குமுறை இருக்குன்னு சொல்றாங்க. சமூக நீதியை பத்தி திமுக பேசுது. இன்னைக்கு பிறப்பால் மட்டுமே ஒருத்தர் வந்து துணை முதலமைச்சர் ஆயிருக்காரு. அந்த பிறப்பாலான துணை முதலமைச்சரை துதிபாடுனால் மட்டுமே நான் அந்த இயக்கத்துல பயணிக்க முடியுங்கிற கட்டாய சூழ்நிலையில ஒரு அடக்குமுறையில அனைவரும் துதிபாடுகிறார்கள். உதயநிதியோட பையனுக்கோ ஸ்டாலினோட பேரனுக்கோ லேப்டாப் இல்லாம காலேஜ் ஸ்கூல் அவங்க அனுப்பியிருப்பாங்களா? அப்போ உங்க பேரன்னா லேப்டாப் சீக்கிரம் கிடைக்கணும், நல்லா படிக்கணும், அட்வான்ஸ்டு லேப்டாப் வாங்கி கொடுப்பீங்க. அப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்கள், ஏழை மாணவர்களுக்கெல்லாம் லேப்டாப் இல்லைன்னா பரவாயில்ல, 4.5 வருஷம் லேப்டாப் இது கொடுக்கறதுனால நீங்க போய் பாருங்க, ஜெர்மனியில சயின்டிஸ்ட் ஆயிருக்குன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு, ஸ்டூடியோ வச்சிருக்க அம்மா லேப்டாப்னாலன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு, இதுல மியூசிக் கத்துட்டு பாடலாசிரியர் ஆயிருக்குன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு, ஆர்மியில ஐடி டிபார்ட்மெண்ட்ல இருக்குன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. இத்தனை பேர் போட்டிருக்காங்க. ஒருத்தர் 11 வருஷம் யூஸ் பண்ற, இப்ப பிஹெச்டி பண்றப்ப இந்த லேப்டாப் தான் யூஸ் பண்ணு போட்டிருக்காரு. அப்போ இது எவ்வளவு பெரிய சமூக மாற்றத்தை உருவாக்கி இருக்கு. ஒரு வாரத்துல மட்டும் 10 சம்பவங்கள் மாணவிகள் பெண்களுக்கு பாலியல் வன்புணர்வு நடந்திருக்கு. 75 கோடி இதுக்காக பட்ஜெட் நீங்க ஒதுக்கி இருக்கீங்க. இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கீங்க யாராவது சொல்லியிருக்கீங்களா? உங்க வீட்டு பொண்ணு யாராவது எவனாவது தொட்டு இருந்தானா அவனை நீங்க எப்படி பண்ணிருப்பீங்க? என் வீட்டுல தண்ணி வரலங்க, சத்யராஜ் வருவாரா? ஏன் இபி பில் மாசம் மாசம் 500 ரூபா அன்னைக்கு இருந்தது, இன்னைக்கு வந்து 1000 ரூபா 1500 ரூபா கட்ட சத்யராஜ் வந்து பணம் கொடுப்பாரா? என் வீட்டு பெண்களுக்கு பாதுகாப்புல சத்யராஜ் வந்து காப்பாத்துவாரா? கஞ்சா போதை பழக்கத்துல மாணவர்களா கஷ்டப்படுறாங்க, சத்யராஜ் வந்து காப்பாத்துவாரா? நீட் விளக்கு ரகசியம் போய் சொல்லிட்டு போனாங்க, சத்யராஜ் வந்து காப்பாத்துவாரா? கல்வி கடன் ரத்துன்னு சொல்லி இது வரைக்கும் ரத்து பண்ணவில்லை, சத்யராஜ் வந்து காப்பாத்துவாரா? அவர் மேடையில பேசிட்டு போயிருவாரு. ஏன் பிரச்சனை எனக்கு?
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுக மாணவரணி மாநில செயலாளர் திரு சிங்கை ஜி ராமச்சந்திரன் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு 2 நாளுக்கு முன்னாடி திருவண்ணாமலையில் வந்து திமுகவோட இளைஞரணி கூட்டம் வந்து நடந்துச்சு. அதில் வந்து அண்ணா சொன்ன வார்த்தை, தம்பி வா தலைமையேற்கவான்ற வார்த்தையை வந்துட்டு ஆராஸ் அவர்கள் உதயநிதியை வந்து கூப்பிட்டு பேசியிருக்காரு. தமிழகத்தை வந்து உதயநிதி வழிநடத்தணுன்ற மாதிரியான ஒரு போய்க்கிருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஆராசாவும் தனியாக அரசியல் நிறைய பண்ணி பார்த்தாரு. சரி, எல்லாரும் போய் கால் விழுகுறாங்க, நம்மளும் போய் அடிமை அடிமைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அடிமையாக சேர்ந்தா மட்டும்தான் நமக்கு வளர்ச்சி கிடைக்கும்னு நினச்சிட்டாரா என்னன்னு தெரியல. இதுதான் ஒரு ஜனநாயக இயக்கத்துக்கும் ஒரு குடும்ப கட்சிக்கும் ஒரு குடும்ப கம்பெனின்னு சொல்லலாம், அதுக்கு இருக்கிற வித்தியாசம். நாங்கள் அதிமுக காரங்கிறதுக்காகலாம் சும்மா திமுக குடும்ப கட்சி குடும்ப கட்சின்னு சொல்லுங்க. இன்னைக்கு நான் கேட்குறேன், கருணாநிதி இருந்தார், அண்ணா வந்து கருணாநிதி ஆள்றதுக்காக ஆரம்பிக்கல, திமுகவில் யார் வேணால் அடுத்து வரணும்னு தான் நினச்சாங்க.
கண்டிப்பாக.
கருணாநிதிக்கு அப்புறம் அண்ணா ஆரம்பித்த கட்சியில் யார் அண்ணா காலத்துலேருந்து திமுக தொண்டர்களாக இருந்து கொடி கட்டி வளர்ந்தவங்க தான் அடுத்து வரணும். கருணாநிதி பையங்கிற ஸ்டாலின் வந்தார்.
ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறம் ஸ்டாலினுக்கு அடுத்ததாவது பார்த்தீங்கன்னா அண்ணா காலத்துலேருந்து திமுக இருந்தவங்க அடுத்த தலைமுறை அவங்க ஒர்க் பண்ணுறவங்க அடிமட்ட தொண்டர்லேருந்து யாராவது வரணும்.
கண்டிப்பா
அதுக்கு அடுத்தபடியாக ஸ்டாலினோட மகன் உதயநிதி வர்றாரு. உதயநிதி வந்ததுக்கு அப்புறமாவது அடுத்து மாறுமான்னு பார்த்தா இன்பநிதி கொண்டு வந்து முன்னாடி உட்கார வைக்கிறாங்க. அவரும் அதே சிம்பிள் போட டிஷர்ட் போடுறாரு. இன்னைக்கு அதிகாரம் கொடுக்குறாங்க, ஆட்சி அதெல்லாம் கொடுக்குறாங்க, கொண்டு வர பார்க்குறாங்க.
கண்டிப்பா.
அப்போ தொடர்ந்து ஒரு குடும்பத்தோட தாத்தா, மகன், பேரன், கொள்ளு பேரன் இப்படி வந்துச்சுன்னா இது கட்சியா? ஒரு கட்சிங்கிறது ஜனநாயக இயக்கம். இன்னைக்கு திமுக இருக்கிறவங்க ஆராசா அண்ணன் அவர்களாம் பேசுறது கேட்கும்போது அவரை பார்த்து எனக்கு பரிதாபம் தான் பட தோணுது. ஏன்னா அவரும் நிறையா பேசுறதெல்லாம் பார்த்துருக்குறோம், கேட்டிருக்கிறோம். அவர் வந்து வேற வழியே இல்லை, இந்த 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 கட்சியில் இருக்கணும், நமக்கு பதவி கிடைக்கணும், நம்ம ஏதோ ஒரு மந்திரியாக இருக்கணும், இல்லை எம்பியாக இருக்கணும், இல்லை வந்து ஏதோ ஒரு எம்எல்ஏ சீட் கிடைக்கணும், எது வேணும்னாலும் இந்த குடும்பத்துக்கு துதிபாடினா மட்டும்தான் வளர்ச்சி கிடைக்குங்கிறதுக்காக துதிப்பாடுறாரு. நீங்களே 4 செவத்துக்குள்ளே ஆராசா அண்ணாட்டு கேட்டு பாருங்க, அடப்போங்க ஏங்க நீங்கள் வேற உதயநிதியாவது ஆளாது அப்படிதான் சொன்னாங்க. இது உண்மை. இப்போ திமுக இருக்கிற அத்தனை பேரும் அண்ணா அவர்கள் சொன்ன மாதிரி தகுதி உள்ளவரா உதயநிதி சொல்றதுக்கு? இது குடும்ப கட்சி. குடும்பத்தை துதிபாடுறவங்களாம் அங்கே வேலை செய்யலாம். ஒரு CEO இருக்காரு, போய் நல்லா பாராட்டிட்டே இருந்தால் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குமான்னு பார்க்கணும்ல, அந்த வேலை தான் நடந்தது.
இல்லை, திமுக மீது விமர்சனம் வரும்போதெல்லாம் வந்து இப்போ ஆராசா போன்றவருக்கு முன்னுரிமை கொடுக்கப்படலை அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு வந்து இருக்கும். இப்போ ஆராசா வந்து உதயநிதியை வந்து முன்னிறுத்துறாருன்னா உதயநிதி அதுக்கான தகுதியானவரான்ற மக்கள் யோசிப்பாங்கல்ல. ஆராசாக்கு அப்படி தகுதியானவர் தெரிகிறாரா?
நம்மளே பார்த்தோம், ஒரு மேடையில் ஸ்டாலின் பக்கத்தில் ஒரு சேர் இருக்குது. அவர் வந்து ஆராசா வந்து உட்கார வர்றாரு. ஸ்டாலின் அவர்கள் வந்து நீங்கள் நகர்ந்து உட்காருங்க, உதயநிதி இங்கே உட்காரட்டும்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு ஆராசா அவர்களை நகர்ந்து உட்கார வச்ச வீடியோ நான் சொல்லலை, எல்லாருமே பார்த்து தான் இருக்கோம். உதயநிதி அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு? கருணாநிதியோட பேரன், ஸ்டாலினோட மகன், இந்த ரெண்டை தவிர வேற என்ன தகுதி இருக்கு? துணை முதலமைச்சராக இருக்கு. அவரோட தகுதியை வச்சு அவரால் போய் ஒரு கம்பெனியில் வேலை வாங்கிட முடியுமா? நான் கேட்குறேன், உங்கள் தாத்தா சொத்து, உங்கள் அப்பா சொத்து, உங்களுக்கு இப்போ தங்க தட்டில் வச்சு கொடுக்குற மாதிரி கொடுத்தங்காட்டி நீங்கள் வந்து துணை முதல்வர்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் தனியாக நின்று போட்டியிட்டு ஒரு முதலமைச்சர் ஆகிறதுங்கிறது வேற. இன்னைக்கு திமுக யாருமே இல்லையா? எத்தனை பேர் இருக்காங்க? எல்லாரும் வாயை மூடிட்டு இருக்காங்க. ஒருத்தர்னால பேச முடியுமா? அதிமுக ஜனநாயக இயக்கம். இந்த எடப்பாடியார் வந்து காலத்துக்கு அப்புறம் எதிர்காலத்தில் எந்த தொண்டன் வேணாலும் இந்த கட்சியோட பொதுச் செயலாளராகலாம், இந்த கட்சியோட தமிழகத்தோட முதலமைச்சராகலாம்னு எடப்பாடியாரே சொல்லியிருக்காரு. இது மாதிரி ஒரு தடவை ஸ்டாலின் சொல்ல சொல்லுங்க, ஒரு தடவை உதயநிதி சொல்ல சொல்லுங்க, ஒரு தடவை அந்த கட்சியில் இருக்கிற யாராவது சொல்ல சொல்லுங்க, சொல்ல முடியாது. கடைசி வரைக்கும் அந்த குடும்பத்திற்கு அப்படியே வீசிக்கிட்டே தான் இருக்கணும். அதனாலதான் ஒரு குடும்ப கம்பெனி.
இன்னும் ஒருபடி மேலே போயிட்டு அந்த மாநாட்டில் வந்துட்டு ஏவாவில் அவர்கள் வாழும் பெரியார், அதாவது இளைய பெரியார் அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. உண்மையிலே பெரியாரிஸ்டில் மனவேதனை இருக்காங்க. நீங்கள் இந்த வார்த்தையை எப்படி பார்க்குறீங்க?
இதை கேட்கும் போது எனக்கு வெக்கி தலைகுனியணும்னு தோணுது.
இளம் பெரியார்னு இப்போ ஏவாவேல் அண்ணனுக்கெல்லாம் என்ன வயசு இருக்கும்? அவர் எத்தனை வருஷமா அரசியல் இருக்காரு? போய் உதயநிதி போய் இளம் பெரியாருன்னு சொல்லி துதிப்பாடுறாருன்னா எந்த அளவு அங்க அடக்குமுறை இருக்குன்னு சொல்றாங்க. சமூக நீதியை பத்தி திமுக பேசுது. சமூக நீதினா என்ன? பிறப்பால் ஒருத்தன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது. பிறப்பால் ஒருத்தனுக்கு இது கிடைக்கணும் கிடைக்கக்கூடாதுன்னு கிடையாது. பிறப்பால் ஒருத்தன் இதுதான் செய்யணும் இதுதான் செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அனைவரும் சமம் அப்படிங்கிறது தான் சமூக நீதி. இன்னைக்கு பிறப்பால் மட்டுமே ஒருத்தர் வந்து துணை முதலமைச்சர் ஆயிருக்காரு. அந்த பிறப்பாலான துணை முதலமைச்சரை துதிபாடுனால் மட்டுமே நான் அந்த இயக்கத்துல பயணிக்க முடியுங்கிற கட்டாய சூழ்நிலையில ஒரு அடக்குமுறையில அனைவரும் துதிபாடுகிறார்கள். ஐயோ ஆராசா துதிபாடிட்டார், நான் பாடா முட்டேன்னா எனக்கு எது கிடைக்காம போயிருமோன்னு அங்க போய் ஏவா வேலு பேசுறது. ஏவா வேலு பேசுறாரு, ஐயோ அண்ணன் ஏவா வேலு பேசிட்டாரு, அவர் பேசுற மாதிரி நான் பேச முட்டேன்னா இன்னொருத்தர் பேசுறது. ஆக மொத்தம் ஒருத்தர் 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 யார் அதிகமா பாராட்டி ஏதோங்கிற அந்த ஒரு பயத்துல அவங்க தேவைக்காகவும் சுயநலத்துக்காகவும் ஒரு அடக்குமுறை மாதிரி அவங்க நடந்துட்டு இருக்கு. உண்மையாலுமே ஒரு அடிமை கட்சியாக அவர் கூட இருக்கும் அத்தனை பேரை நடத்துறது திமுக தான். நான் கேட்கிறேன், நான் சும்மா ஒரு தனி மனித ஒருத்தர் மேல ஒரு தாக்குதல் நடத்தணுங்கிறதுல என்னோட எண்ணம் கிடையாது. பொது வாழ்க்கையில யார் வேணா வரலாம், என்ன வேணா பண்ணலாம். ஒரு ஆழம் எதிர்பார்க்கிறோம். இப்போ நீங்க வந்து உதயநிதி அவர்கள் வந்து நிறைய புத்தகங்கள்லாம் படிச்சுட்டு வந்து அரசியல் அறிவோட நல்ல ஒரு சித்தாந்தத்தோட ஒரு ஆழத்தோட வந்து பேசுறாரு, கருத்துக்களை முன்வைக்கிறாரு, ஏதோ ஒரு விஷயம்னா ஒரு தொலைநோக்கு பார்வையோட பேசுறாரு அப்படின்னா நம்ம வந்து இதெல்லாம் கேட்க போறது இல்லை. அவருக்கு பேசவும் தெரியல, ஒன்றும் தெரியல, எழுதி கொடுக்கறத படிக்கிறாரு, ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லை, சும்மா ஜாலியா கேஷுவலா ஏதோ வெக்கேஷன் போற மாதிரி வந்து துணை முதல்வராக இருந்துட்டு போனோம்னா அப்ப அதை கேட்கணுங்கிற கேள்வி கேட்கணுங்கிற கோபம் எங்களுக்கெல்லாம் வருது இல்லையா?
இல்லை, பெரியார் கிட்டத்தட்ட சமூக நீதிக்காக பெண்கள் முன்னேற்றத்துக்காக ஜாதி ஒழிப்பை வந்து ரொம்ப முன்னிறுத்தி போராடினவர். அவரை வந்துட்டு ஒரு சமீபத்தில் கூட ஒரு வீடியோ வந்து வைரல் ஆச்சு. ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சி துவக்க விழாவில் அந்த ஜாதியை குறிப்பிட்டு பேசினது சமூக வலைதளத்தில் பேசப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு பெரியாருடைய பட்டம்ன்றது எவ்வளவு இதாக இருக்கும்?
அவருன்னா அவங்க அப்பாவே ஜாதி பேர் சொல்லி பல இடத்துல பேசின வீடியோக்கள் சமூக வலைதளத்தில் இருக்கு. இப்போ இவரும் தான் இருக்கு. அவர் வந்து யாரை யாரோட கம்பேர் பண்ணுங்கிற ஒரு தராதரம் வேணும். திமுகல துதிபாடுறதுக்காக என்ன வேணா சொல்லுவாங்க. இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து கலைஞருடைய பேரனோ ஸ்டாலினோட மகனோ இல்லாமல் இருந்தா அவரோட தகுதிங்கிறது என்ன? என்ன தகுதி இருக்கு அவருக்கு? இதை தாண்டி ஒரு தகுதி சொல்லுங்க. திமுக தொண்டர்கள் பல பேருக்கு அதை விட பெரிய தகுதி இருக்கு. அவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லுங்க. ஒரு தகுதி. அவர்னால ஒரு 20 நிமிஷம் ஒரு பேப்பர் எதுவுமே இல்லாம அவர் பேச முடியுமா, எழுதி கொடுக்கறது இல்லாம?
இப்போ நம்ம தொடர்ந்து இது போன்ற இதாக இப்போ ஏவாவேலாகட்டும் ஆராஸ் ஆகட்டும், இதுக்கு முன்னாடி துரைமுருகன் அவர்கள் ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன்றாங்க. தொடர்ந்து இப்போ அவங்களோட இருப்பை நிலைநிறுத்துவதற்காக உதயநிதியை போடுறாங்களா? ஒரு கட்டாயம் அங்கே திமுக ஏற்பட்டு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க. ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு 4 பேர் நம்ம ரூம்ல இருக்கோம், சரிங்களா? நம்ம 4 பேர் மேனேஜர், நம்ம சிஇஓ வர்றாரு, அவர் தான் நம்ம ப்ரொமோஷனை டிசைட் பண்ண போறவர், சரிங்களா? 2 பேருக்கு தான் ப்ரொமோஷன் பிடிக்க முடியும். 4 பேர் இங்கே இருக்கிறோம். டக்குன்னு ஒருத்தர் இருந்துட்டு சொல்றாரு, ஐயோ இவரை மாதிரி நம்ம கம்பெனி யாருமே வழி நடத்தலைங்க, அவ்வளோ நல்லா பண்றாருங்க, இவர் இருக்கிறனால தான் நம்ம இவ்வளோ வளர்ந்தாங்கிறார். இன்னொருத்தர் என்ன நினைப்பாரு, ஆஹா இவர் இவ்வளோ புகழ்றாரு, ப்ரொமோஷன் அவருக்கு கிடைச்சிருமோ அப்படின்ட்டு, ஐயையோ இவர் தான் இலான் மஸ்க்கு அடுத்து உலகத்திலேயே பெஸ்ட் சிஇஓங்கிறார் ஒருத்தர். அடடா, இவன் இலான் மஸ்க்குக்கே சொல்லிட்டானா, நம்ம என்ன பண்றது அப்படின்னு அடுத்து இன்னொருத்தர் வர்றாரு. என்ன சொல்றாரு? ஆப்பிள் நிறுவனத்தை ஃபோனை கண்டுபிடிச்ச ஸ்டீவ் ஜாப்ஸ் இருக்கார் இல்லையா, அவர் இருந்தா எந்த அளவு திங்க் பண்ணுவாரோ அதை விட இவருங்கிறாரு. இவங்க 4 பேர் என்ன பண்றாங்க, தங்களுடைய தேவைக்காக ஒரு சாதாரண சோப்பு டப்பாவை ஸ்டீவ் ஜாப்ஸ்னும் பில் கேட்ஸ்னும் புகழ்ந்து தள்ளுறாங்க. இதுல அவங்க சுயநலம் இருக்குது, அது ரொம்ப தப்பு. இன்னொன்று, அவங்க சுயநலத்தை நம்ம பார்க்குறோம், ஒருபடி மேல இருந்து பார்த்தா அவங்க என்னதான் பண்ணுவாங்க? அந்த கட்சியில் இருக்காங்க, அந்த கட்சியில் வளர்ந்து தான் ஆகணும். இவங்களுக்கு துதிபாடினா தான் வளர முடியும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஏன் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தன்மானத்தோட பேசினாரு, துதியெல்லாம் பாடல, அவர் எப்படி ஒதுக்கி வச்சிருக்காங்க? அவர் நல்ல எஜுகேட்டட் ஃபெலோலாம் தூக்கி ஓரமாக தானே அவங்க வச்சிருக்காங்க.
இன்னைக்கு இருக்காரு. நிச்சயம்.
அப்படின்னா உங்களுக்கு இது எக்ஸாம்பிள் தெரியுதுல்ல, இந்த பக்கம் துதி பாடுறவங்களும் நல்ல மந்திரி சபை, இந்த பக்கம் துதி பாடாதவங்கள ஒதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரெல்லாம் துதி பாடுறாங்களோ அவங்க தான் எங்களுக்கு வேணும். அப்போ இந்த மேனேஜர் சொன்ன மாதிரி தான் 2 ப்ரொமோஷன் தான் கொடுக்க முடியும். 234 தொகுதி இருக்குது, அவங்க ஆட்சி இப்போ நடக்குது, 4 மாசத்துல போயிடும். இப்போ இருக்கிற ஆட்சியில் அவங்க வந்து மந்திரியில் இருக்கவங்களா நம்ம வந்து அப்படியே ஒரு நம்மளை மாற்றிடக்கூடாது, தூக்கிடக்கூடாது, அப்படியே வச்சுக்கணும், நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறக்காக தூதி பாடுறாங்க, இவ்வளோதான்.
கண்டிப்பா.
இதுக்கு அவங்களாம் வெட்கி தலை குனியணும். நீங்கள் கம்பேர் பண்ணுங்க, ஏதோ உங்கள் கட்சியில் இருக்கிற ஒருத்தர் கூட கம்பேர் பண்ணுங்க, ஓகே. நீங்கள் வந்து பேரறிஞர் அண்ணாவையும் பெரியார் அவர்களையும் அதெல்லாம் எடுத்து பேசுறதுக்கு அப்படின்னா உங்கள் மேலே இருக்க மரியாதை, மக்கள் பார்க்குற மக்கள் உங்கள் மேலே இருக்கிற மரியாதை தான் குறையுது, எங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீங்களே உங்கள் மரியாதையை குறைச்சிக்கிறீங்க.
இப்போ ஏற்கனவே வந்து திமுக ஒரு மன்னராட்சி மனப்பான்மையில் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அந்த மாநாட்டில் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு மன்னர் போன்ற ஒரு இருக்கை அமைச்சு ஒரு ஃபோட்டோ ஷூட்லாம் நடந்துச்சு. தொடர்ந்து இது ஒரு ஃபோட்டோ ஷூட்டுகளாக தான் ஸ்டாலின் விரும்புகிறாரு. மக்கள் பிரச்சனைகளை சந்திப்பதில்லைன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது.
மன்னராட்சி மனப்பான்மையெல்லாம் கிடையாதுங்க திமுக. மன்னராட்சி தான். மன்னராட்சிங்கிறது என்ன? மன்னராட்சிக்கும் இந்த கவர்மெண்ட்டுக்கு என்ன வித்தியாசம்? இப்போ ராஜா ராஜாவோட மகனுக்கு தான் கொடுப்பாங்க, அதானே மன்னராட்சி.
இளவரசன்.
கரெக்ட், இளவரசன். இப்போ இங்கே வந்து உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் கொடுத்தது அந்த அடிப்படையில் மட்டும்தானே. அப்போ இதுக்கும் மன்னராட்சிக்கு என்ன வித்தியாசம்? எந்த வித்தியாசம் இல்லை. அவர் முதல்ல வந்து உட்கார்ந்தோன்னா அவர் டக்குன்னு கால் மேலே கால் போட்டு உட்காந்து நின்ட்டார். அப்புறம் ஒரு செகண்ட் அவருக்கே என்ன தோணுச்சுன்னு தெரியல, ஐயோ எல்லாரும் மீடியாவில் இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்பான்னு டக்குன்னு அப்படி கால் இறக்கிட்டு அப்படி உட்கார்றாரு. சுற்றி எல்லாரும் நின்றுருக்காங்க. அந்த சீட்டுக்கு தான் எவ்வளோ ஆசை. சரி, அந்த சீட்டில் தான் நீங்கள் 4.5 வருஷம் இருந்தீங்களா இல்லையா? மாணவர்கள், ஏழை மாணவர்கள், 11வது 12வது படிக்கிற மாணவர்களுக்கு மடிக்கணினி 52 லட்சம் மாணவர்களுக்கு அம்மா ஆட்சியில் எடப்பாடியார் தொடர்ந்து கொடுத்துட்டாங்க 2019 வரைக்கும். கொரோனா அப்போ நிறுத்தினது. அதுக்கு அடுத்து இப்போ வரைக்கும் 4.5 ஆண்டு காலம் கொடுக்கல. நீங்கள் போய் மன்னர் மாதிரி கால் மேலே கால் போட்டு உட்கார மட்டும் இருக்குல்ல. நான் கேட்குறேன், உதயநிதியோட பையனுக்கோ ஸ்டாலினோட பேரனுக்கோ லேப்டாப் இல்லாமல் காலேஜ் ஸ்கூல் அவங்க அனுப்பியிருப்பாங்களா? அப்போ உங்கள் பேரன்னா லேப்டாப் சீக்கிரம் கிடைக்கணும், நல்லா படிக்கணும், அட்வான்ஸ்டு லேப்டாப் வாங்கி கொடுப்பீங்க. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்கள், ஏழை மாணவர்களுக்கெல்லாம் லேப்டாப் இல்லைன்னா பரவாயில்ல, 4.5 வருஷம் கேட்டால் அப்பான்னு கூப்பிடணுங்கிறாரு. வெக்கக்கேடு. இதுல என்ன இப்போ கொடுக்குறாங்க? என்ன கொடுக்குறாங்க? ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கொடுக்குறாங்களாம். ஓட்டு கணக்கு போட்டு 10 லட்சம் பேர் கொடுக்குறாங்கிறாங்க. ஆரம்பிக்கும் போது 19ஆம் தேதின்னு சொல்றாங்க. 10 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் போது அவங்க எப்படி ஐடென்டிஃபை பண்ணி கொடுப்பாங்க? 2 மாசம் தான் இருக்கு இந்த தேர்தல் வரைக்கும்.
நிச்சயம்.
2 மாசத்துக்குள்ள அவங்களால எப்படி கொடுக்க முடியும்? அப்போ ஏதோ ஒரு 50,000 பேருக்கு 30,000 பேருக்கு கொடுத்துட்டு நாங்கள் இந்த ஸ்கீம் கொடுத்துட்டோம், இனி வந்தா கொடுப்போம்.
மகளிர் உரிமை
அதுவும் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் கொடுக்குறாங்க. 11வது 12வது படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுத்தா அந்த 11வது 12வது படிக்கும் போதுக்கு தேவையான படிக்கிறதுக்கு தேவையான மெட்டீரியல் பிடிஎஃப்ல லேப்டாப்பில் படிக்க முடியும், இன்டர்நெட் யூஸ் பண்ணி படிக்க முடியும்.
நிச்சயம்
அதை எல்லாத்தையும் தாண்டி படிப்புக்கு யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து காலேஜ் போகிறாங்க, first year, second year, third year 3 வருஷம் காலேஜ் யூஸ் பண்ணலாம். ஸ்கில் டெவலப்மெண்ட்டாக யூஸ் பண்ணலாம், ரெஸ்யூமே பில்டிங் யூஸ் பண்ணலாம். ஃபர்தராக யூஸ் பண்ணி அவங்க ஒரு வேலை வாங்குறதுக்கு லேப்டாப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஆயுதத்தை ஒருத்தன் கையில் கொடுக்குறீங்கன்னா அந்த ஆயுதத்தை எவன் நல்லா பயன்படுத்துறானோ அவ்வளோ உயரத்துக்கு போவான். நான் அதுக்காக 100 மாணவர் கொடுத்தா 100 பேரும் வந்து சயின்டிஸ்ட் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்ல, பயன்படுத்துறவன் பயன்படுத்துவான்ல, பயன்படுத்தாம ஒரு மேனேஜராக தான் ஆவான்ல, அவனால முடிஞ்சதை அவன் செய்வான்ல.
நிச்சயம் கண்டிப்பா
அப்போ அந்த மாணவர்களுக்கு தேவையானதை வெளியே எடுத்துட்டு நீங்கள் ஆட்சி சீட்டு மட்டும் அப்படியே அந்த பிடிச்சி ஒட்டிக்கணுங்கிற மாதிரி கால் மேலே கால் போட்டு உட்காந்து அந்த சீட்டு தான் முக்கியம் நீங்கள் நினைச்சீங்கன்னா, இப்போ மக்களுக்கு செய்யணுங்கிறது நினைச்சா நீங்கள் அந்த சீட்டில் உட்காரலாம்.
நிச்சயம்
மக்களுக்கு செய்யணும்னு நீங்க எங்க நினைக்கல?
கண்டிப்பா
இப்போ 4.5 வருஷம் இருக்க மாணவன் வேலை கிடைக்கலன்னா பரவாயில்ல, எப்படி போனாலும் பரவாயில்ல, படிப்பு வரலன்னா பரவாயில்ல, அவளை பற்றி கவலை இல்லை. கடைசி 3 மாதம் வரும்போது அக்கறை அப்படியே பொங்கி வருது. இது பச்சையா தெரியுதே. நீங்க 100 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட போய் கேட்டு பாருங்க, 90% சொல்றாங்க சார் இப்போ எலெக்ஷன் வருது அதனால கொடுக்குறாங்க. சரி கொடுக்குறீங்க, ஓகே, ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் நான் கொடுக்க வேணாம்னு சொல்ல, கண்டிப்பா கொடுங்க. 3 மாசத்துல அவங்க வேலை முடிஞ்சு போறாங்க. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர்ல லேப்டாப் என்ன அவன் ஒரு தடவை காசு கொடுத்து பாவம் வாங்கியிருப்பான்.
கண்டிப்பா
இப்போ நீங்க இன்னொன்று மேலே கொண்டு கொடுக்குறீங்க, இவங்களுக்கு கொடுக்கறது கொடுங்க, நிறுத்த வேண்டாம். கூடவே 11th 12th ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுங்க, அப்பதானே பயன் இருக்கும். நீங்க பண்ற திட்டம், அந்த திட்டம் வந்து 3 வருஷம் 5 வருஷம் கழிச்சு அது ஒரு பயனுள்ளதா இருக்கணும். நிலத்தடி நீருக்கு ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் அம்மா ஒன்று கொண்டு வந்தாங்க, அது மூலமா நிலத்தடி நீர் உயர்ந்தது. அதுதான் அந்த திட்டத்தோட மகத்துவம். இப்போ தாலிக்கு தங்கம், திருமண உதவித்தொகையெல்லாம் அது மூலமா வந்து படிச்சாதான் அதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறனால படிக்க வச்சாங்க பெண்களுக்கு. அதுதான் அந்த திட்டத்தோட மகத்துவம். லேப்டாப் இது கொடுக்கறனால நீங்க போய் பாருங்க, ஜெர்மனியில் நான் சயின்டிஸ்ட் ஆயிருக்கேன்னு ஒருத்தர், நான் இது எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு Instagram ல இதுலேயும் போட்டிருக்கேன், ட்விட்டரில் பாருங்க. ஜெர்மனியில சயின்டிஸ்ட் ஆயிருக்கேன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு, ஸ்டூடியோ வச்சிருக்க அம்மா லேப்டாப்னாலன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு, இதுல மியூசிக் கத்துட்டு பாடலாசிரியர் ஆயிருக்கேன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு, ஆர்மியில ஐடி டிபார்ட்மெண்ட்ல இருக்கேன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. இத்தனை பேர் போட்டிருக்காங்க. ஒருத்தர் 11 வருஷம் யூஸ் பண்ற, இப்ப பிஹெச்டி பண்றப்ப கூட இந்த லேப்டாப் தான் யூஸ் பண்ணு போட்டிருக்காரு. அப்போ இது எவ்வளவு பெரிய சமூக மாற்றத்தை உருவாக்கி இருக்கு. நீங்க என்ன சமூக மாற்றத்தை உருவாக்குறீங்க? வாழும் பெரியாருங்கிறீங்க உதயநிதியை, தம்பி வா தலைவேற்க வாங்குறீங்க. இதோ நீங்க பண்ணணும்னு நினைக்கிற சமூக மாற்றம் துதி பாடுறது. அதிமுக பண்ணணும்னு நினைக்கிற சமூக மாற்றம் இந்த சமூக மாற்றம். சைக்கிள், எத்தனை பேரோட சைக்கிள் துருப்புடிச்ச சைக்கிளுக்கு பெயிண்ட் அடிச்சு கொடுத்தான்னு கம்ப்ளைண்ட் பண்றான். நீங்க என்ன ஸ்டாலின் லட்சக்கணக்கில் விலையுள்ள சைக்கிள் ஈசிஆர்ல போயிட்டு நல்ல ஜர்க்கின் போட்டு போட்டோ போடுறீங்க. நீங்க மட்டும் அவ்வளோ சொகுசா இருக்கணும், லட்சக்கணக்கில் சைக்கிளில் போகணும், போட்டோம். அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர் தானே, துரு பிடிச்சி சைக்கிள் பெயிண்ட் அடிச்சு கொடுத்தா ஓட்ட மாட்டாங்களா? ஆணவம், அதிகார திமிரு. உங்க வீட்டில் இருக்கிற மைனுக்கு வாங்கி கொடுப்பீங்களா? வாங்கி கொடுக்க மாட்டீங்க.
நிச்சயமா
இதுக்கெல்லாம் ஆட்சி பண்றதுக்கு வெக்கி தலைகுனின்னு அவங்க.
சார். இப்போ தொடர்ந்து வெல்லும் தமிழ் பெண்கள்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்க. பெண்கள் அதாவது அரசினுடைய திட்டங்களால் பயனடைஞ்ச அந்த மகளிர் உரிமைத் தொகை, விடியல் பயணம், இது போன்ற திட்டங்களை சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இது பண்ணாங்க. இது தொடர்ந்து மக்களுக்கு செய்யக்கூடிய சேவைகள், இப்போ admk ஆட்சியில் நிறைய நலத்திட்டங்கள் பண்ணியிருக்காங்க, இது போன்ற விளம்பரங்கள் எதுவுமே பண்ணப்படல. ஆனால் இவங்க மக்களுக்கு செய்யக்கூடிய கடமையை வந்துட்டு விளம்பரப்படுத்துவதற்காக திரைப்பட நடிகர்களை கூட்டு வச்சு பண்ணுறாங்களே.
நீங்க இவங்க வெல்லும் தமிழ் பெண்கள்லாம் இருக்கட்டும், நீங்க தமிழ் பெண்கள் வெற்றியை பத்தி பேசுறீங்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை 2 தமிழ் முதலமைச்சர் கொடுத்துருக்கோம் தமிழ்நாட்டுக்கு.
கண்டிப்பா நிச்சயமா
கனிமொழி அவங்க முதலமைச்சர் ஆக்குவாங்களா?
வெல்லும் தமிழ் பெண் தானே கனிமொழி, ஜெயிக்கட்டுமே. அவங்க குடும்பத்தில் இருக்கிற கனிமொழியே அவங்க முன்னாடி விட மாட்டாங்க. வெல்லும் தமிழ் பெண்ணா டிஜிபி அவங்க நடந்து வர்றாங்க, அவங்கள தான் போட வேண்டியது. போடாம ஒதுக்கி ஒதுக்கி வச்சு அவங்க வந்து சீமா அவங்க அகர்வால் வந்து அவங்க நீ தமிழ் தானே ஆயிடுனா அவங்க தான் ரெண்டாவது தமிழ்நாட்டே ரெண்டாவது பெண் டிஜிபி.
சீமா அகர்வால்.
அதை நீங்க பண்ண மாட்டீங்க.
கண்டிப்பா.
ஆனா அவங்களே உட்கார வச்சுட்டு வெல்லும் தமிழ் பெண் ஒன்று நடத்துறீங்க. அங்க இருக்கிற கவர்மெண்ட்ல இருக்க அத்தனை பேரையும் கூப்பிட்டு முன்னாடி நிக்க வைக்கிறீங்க. அரசாங்கத்துல அவங்களாம் எத்தனை வருஷமா இருக்காங்க? இப்ப நீ இவங்க ஆட்சி பண்ணங்காட்டி தான் அவங்களாம் உருவானாங்களா? இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுங்களா, டிராமா தாங்க. நான் வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல சொன்னேன், ஒரு வாரத்தில் வந்து 10 சம்பவங்கள் மாணவிகள் பெண்களுக்கு பாலியல் வன்புணர்வு நடந்திருக்கு.
நிச்சயமா
75 கோடி இதுக்காக பட்ஜெட் நீங்க ஒதுக்கி இருக்கீங்க. இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கீங்க யாராவது சொல்லியிருக்கீங்களா?
அமைச்சரே சொல்லிருக்காங்க.
உங்க வீட்டு பொண்ணு யாராவது எவனாவது தொட்டிருந்தானா அவனை நீங்க எப்படி பண்ணிருப்பீங்க? உங்க ஆட்சியை எதிர்த்து பேசுற ஊடகவியலாளர்கள்லாம் தூக்கி ஒதுக்கி ஜெயிலில் போட்டு பொய் கேஸ் போட்டு பண்றீங்க நீங்க. அப்போ உங்க வீட்டு பெண்களுக்கு ஏதாவது நடந்திருந்தா உங்களுக்கு ரத்தம் எப்படி கொதிச்சிருக்கும்? இந்த மாதிரி தான் தமிழ் பெண்களுக்கு நடந்தா ரத்தம் கொதிக்கணும். அது பண்றதுக்கு துப்பு இல்லாம வெல்லும் தமிழ் பெண், வெல்லும் தமிழ், தமிழ் பெண்கள் பாரம்பரியம் தொட்டு தமிழினம் தொடங்கிய நாள் முதல் வென்று கொண்டே தான் இருக்கிறார்கள். ஏன்னா நீங்க தான் ஜெயிக்க வச்சீங்களா? எத்தனை பெண்கள் வீர போட்டு இன்னைக்கு வேலைக்கு வெளியே போற பெண்களா இருந்தாலும் சரி, வீட்டுல உட்கார்ந்து ஒரு ஹோம் மேக்கரா இருந்தா வீட்டை கட்டி அமைச்சு கட்டு காத்து போறா இருந்தாலும் என்றைக்கும் வென்று கொண்டிருப்பவர்கள் தமிழ் பெண்கள். நீங்க வந்து முன்னாடி நிறுத்துறது, ஒரு போட்டோ எடுக்கிறது, ஒரு குழந்தை ஓடி வருது நீ அப்பான்னு கூப்பிடுங்கன்னு சொல்றது, இதை விட கேவலம்னா ஞானசேகரனுக்கு குண்டாஸ் வழக்குல இருந்து இப்போ வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஞானசேகரன் அந்த பொண்ணை போய் மிரட்டினான்னு தெரியும்.
கண்டிப்பா.
அவர் அரெஸ்ட் பண்ணி விட்டாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த மாணவி பாலியல் வன்புணர்வு. எங்க பொதுச் செயலாளர் வந்து உடனே சொல்லி போராட்டம்லாம் பண்ணி மறுபடியும் அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி கட்டுக்கிட்டெல்லாம் போட்டு சும்மா ஷோ பண்ணாங்க. அவனை போய் உள்ள வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் குண்டாஸ் போட்டாங்க. இன்னைக்கு அவனுக்கு குண்டாஸ் விட்டுங்க, அடுத்து ஜாமீன் போட்டு அவன் வெளியே வந்து திமுக கூட்டத்தில் உட்காரலன்னா நீங்க என் பேருக்காங்க கேளுங்க கிட்ட. அப்ப என்ன திமுக? பொன்முடி பேசுறார் வாழும் தமிழ் பெண்கள்னு. அவர் ரொம்ப அசிங்கமா, நான் சொல்ல விரும்பல, பட்டை நாம அது இதெல்லாம் பேசி அருகருப்பா அவங்க வீட்டு பெண்கள் இருக்கிற அறையில கூட பேச முடியாத அளவு பேசினாரு. துணை பொதுச் ஏதோ துணை பொதுச் செயலாளரா இதுல இருந்து தூக்குனீங்க, முதல் பொறுப்புல இருந்து தூக்குனீங்க, அப்புறம் துணை பொதுச் செயலாளரை கொடுக்குறீங்க 6 மாசத்துல.
மறுபடியும்
அப்ப 6 மாசம் ஆனா அவர் பேசினது மாறிடுமா?
மக்கள் மறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க.
எங்கீங்க போறீங்க? அப்போ உங்களுக்கு மக்களை மறக்கடிச்சு ஓட்டு வாங்குறது தான் முக்கியம். பெண்களை பத்தி உங்க ஆளுக்கு எவ்வளவு இழிவா பேசினாலும் உங்களுக்கு கவலை கிடையாது, அப்படிதானே?
நிச்சயமா.
அப்ப இருந்துட்டு போங்க. வாழும் வெட்லும் தமிழ் பெண்கள்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? என்ன தராதரம் இருக்கு?
இல்லை, தொடர்ந்து திரைப்பிரபலங்களை இவங்களை வந்து தங்களுடைய திட்டங்களை வெளிப்படுத்துவதற்கு பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க. மக்கள் வந்து இப்போ திரைப்பிரபலங்களை நம்பி அந்த ஒரு ஏமாற்றுவதற்கான வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, தமிழ் சமூகம் அறிவார்ந்த சமூகம். யார் வேணா வரட்டும், வந்து இவங்க யார் வேணா ஏதாவது போட்டு காமிக்கட்டும், வந்து ஓட்டு போட்டும். பாத்திர மரியாதைக்குரிய சத்யராஜ் அவர்கள் நல்ல நடிகர், அவர் படம்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். அவர் மேலே நல்ல மரியாதை இருக்கு, ரொம்ப நல்ல நடிகர் தான். அவர் வந்து திமுக ஆதரவாக அந்த மேடையில் சூசுகமாக பேசுறார். அவர் பேசினா உடனே ஓட்டு போட்டுருமா?
கண்டிப்பா.
ஏன் வீட்டில் தண்ணி வரலங்க சத்யராஜ் வருவாரா? ஏன் இபி பில் மாசம் மாசம் 500 ரூபா அன்னைக்கு இருந்தது, இன்னைக்கு வந்து 1000 ரூபா 1500 ரூபா கட்ட சத்யராஜ் வந்து பணம் கொடுப்பாரா?
என் வீட்டு பெண்களுக்கு பாதுகாப்புல சத்யராஜ் வந்து காப்பாத்துவாரா? கஞ்சா போதை பழக்கத்துல மாணவர்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, சத்யராஜ் வந்து காப்பாத்துவாரா? நீட் விலக்கு ரகசியம் போய் சொல்லிட்டு போனாங்க, சத்யராஜ் வந்து காப்பாத்துவாரா? கல்வி கடன் ரத்துன்னு சொல்லி இது வரைக்கும் ரத்து பண்ணவில்லை, சத்யராஜ் வந்து காப்பாத்துவாரா? அவர் மேடையில பேசிட்டு போயிடுவார். என் பிரச்சனை எனக்கு.
கண்டிப்பா.
அப்போ ஓட்டு யாருக்கு போகணும்னு நான் தீர்மானிப்பேன்.